வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சென்னை வேளச்சேரியில் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் சோமு மாதவன் பிள்ளை அவர்களின் தந்தை சோமசுந்தரம் பிள்ளை மறைவிற்கு கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நேரில் சென்று இரங்கல் தெரிவித்தார். K M D K Dharmapuri மேற்கு மாவட்ட செயலாளர் ஆனந்த்குமார் தலைமையில் மாற்றுக் கட்சியிலிருந்து கே எம் டி கேவில் இணையும் விழாவில் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் V S Madheswaran, K M D K கொள்கை பரப்பு செயலாளர் அரூர் ஜி அசோகன், இளைஞரணி துணை செயலாளர் எம் எஸ் ராஜா, மத்திய மாவட்ட செயலாளர் அருணாச்சலம், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மனோகர் மற்றும் கட்சியினுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்வது குறித்து செப்டம்பர் பத்தாம் தேதி மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் ஆலோசனை. மாநிலத்தில் நடைபெற்று வரும் பணிகள் தொடர்பாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகள் விளக்க உள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட பஞ்சாப் மாநிலத்திற்கு வரும் ஒன்பதாம் தேதி செல்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாளான செப்டம்பர் ஒன்பதில் பஞ்சாபில் இருந்தவாறு பிரதமர் வாக்களிப்பார் என தகவல். தனிநபர் ஆயுள் மருத்துவ காப்பீடுகள் மீதான ஜிஎஸ்டி நீக்கப்பட்டுள்ள நிலையில் பிரீமியம் கட்டணத்தை உயர்த்த காப்பீட்டு நிறுவனங்கள் திட்டமென தகவல். ஜிஎஸ்டி மூலம் நிறுவனங்களுக்கு கிடைக்கும் உள்ளீட்டு வரிக்கடன் வருவாய் இழப்பை ஈடுகட்ட பிரீமியம் கட்டணத்தை ஐந்து விழுக்காடு வரை உயர்த்தலாம் என கோடக் நிறுவன ஆய்வில் கணிப்பு. காசா நகரில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் உடனடியாக தெற்கு நோக்கி செல்ல இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலின் இந்த அறிவிப்பு காசா நகரை முழுவதுமாக கைப்பற்றும் திட்டத்தின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதால் அப்பகுதி மக்கள் தீவிர மனிதாபிமான நெருக்கடியில் சிக்கியுள்ளனர். ரஷ்ய என்டோரோமிக்ஸ் புற்றுநோய் தடுப்பூசி தற்போது மருத்துவ பயன்பாட்டிற்கு தயாராக உள்ளதாக அந்நாட்டு மருத்துவ மற்றும் உயிரியல் நிறுவனம் அறிவிப்பு. எம்ஆர்என்ஏ அடிப்படையிலான இந்த தடுப்பூசி அனைத்து வித பரிசோதனைகளிலும் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களின் தனிப்பட்ட ஆர்என்ஏக்கு ஏற்ப தடுப்பூசி உருவாக்கப்படும். ஐரோப்பாவை செங்கடல் வழியாக ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவுடன் இணைக்கும் பல சர்வதேச ஆழ்கடல் கேபிள்கள் துண்டிக்கப்பட்டுள்ளதாக மைக்ரோசாப்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அசியூர் கிளவுட் பிளாட்ஃபார்ம் பாதிக்கப்பட்டுள்ளதால் வாடிக்கையாளர்கள் சேவைகளை பெறுவதில் தாமதம் ஏற்படலாம் என தகவல். ஏமனின் ஹூத்திகள் செங்கடலில் தாக்குதலில் ஈடுபடுவதால் கேபிள்களை சரி செய்வது கடினமாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது.
இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாடு வாரியத்தின் வருவாய் கடந்த ஆறு ஆண்டுகளில் ரூபாய் பதினான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழு கோடியாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ரூபாய் ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடியாக இருந்த வங்கி இருப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரூபாய் இருபதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. வருவாய் அதிகமாக இருந்தாலும் சர்வதேச விளையாட்டுகளிலிருந்து கிடைக்கும் ஊடக உரிமை வருமானம் ரூபாய் எட்நூத்தி பதிமூன்று புள்ளி பதினான்கு கோடியாக குறைவு. எனினும் பிசிசிஐ தொடர்ந்து பல கோடி ரூபாயை வருமான வரியாக செலுத்தி வருகிறது. பீடி மீதான ஜிஎஸ்டி வரி இருபத்தி எட்டு விழுக்காட்டிலிருந்து பதினெட்டு விழுக்காடாக குறைக்கப்பட்டதற்கு சுகாதாரத்துறை நிபுணர்கள் விமர்சனம். பீடி விலை குறைந்து பயன்பாடு அதிகரிக்கக்கூடும் என்பதால் புகையிலை சார்ந்த பொருட்களுக்கும் சீரான வரி விதிக்க வலியுறுத்தல். பஹ்ரைனில் நடைபெற்ற வாள்வீச்சு போட்டியின் சேட்டலைட் வேர்ல்டு கப் தொடரில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வி பி கனகலட்சுமி வெள்ளிப்பதக்கம் வென்றார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.